நம்ம ஹீரோயின் கூட இருக்க இன்னொரு பொண்ணு கால நிறைய துணியில கட்டி அந்த போலீஸ்காருக்கு வேகமா ஓடி வந்துடுறா. கால துணி கட்டி இருக்கனால அந்த உயிரினத்தினால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறமா அந்த குண்டனை காட்டுறாங்க. அவன் ட்ரம்மு கூட நல்லா மாட்டிட்டு இருக்கான். அவனோட வயித்துல இருந்து ரத்தம் வடிஞ்சு மண்ணுல படுது. உடனே அந்த உயிரினம் ஆக்டோபஸ் மாதிரி வெளியே வந்து அவன் அந்த ட்ரம்முக்குள்ளே முழுசா உள்ள இழுத்துட்டு போயிருது. அதை கார்ல இருந்து பார்த்துட்டு இருந்த பொண்ணு மயங்கி விழுந்துடுறா. இவன் முழிச்சாதான் நம்ம ஹீரோயினும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் தப்பிக்க முடியும். அப்படியே நைட் ஆகுது. இப்பதான் மயங்கி விழுந்த பொண்ணு முழிக்கிறா. உடனே ஒரு ஏர்போர்ட்டை எடுத்து மணல்ல போடுறா. அதை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோயின் அவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட காருக்கு அனுப்பி வச்சிடறா. அடுத்து அவளும் அது மேல நடந்து வரா. அதுக்குள்ள அந்த உயிரினம் வெளியே வந்துருது. நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ண பாக்குது. இவ உடனே கார் மேல ஏறி பெட்ரோல் can எடுத்து காரை சுத்தி ஊத்துறா. அந்த உயிரினம் பெட்ரோல் கேனை இழுத்துக்குது. இவ உடனே மேட்ச் பாக்ஸ் எடுத்து அந்த உயிரினத்தை கொளுத்தி விட்டுறா. அது எரிஞ்சு மண்ணுக்குள்ள போயிருது. இவளும் காருக்குள்ள வந்துடுறா. காரோட சாவி அந்த போலீஸ்கார் கிட்ட தான் இருக்கு. அதனால காரையும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. மூணு பேரும் அப்படியே தூங்கிடுறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில ஆகுது. மெதுவா நம்ம ஹீரோயின் கீழே இறங்குறாங்க. அந்த உயிரினம் அங்கிருந்து போயிருச்சு போல. ஹீரோயினோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு காருக்குள்ள இறந்துடுறான். கடைசியா இந்த ரெண்டு பொண்ணுங்க மட்டும் தான் தப்பிச்சது.